அனைவருக்கும் வணக்கம். மத்திய தகவல் தொழில்நுட்ப அமைச்சகம் அவங்க வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிடத்துக்கு ஆதரவா பேசக்கூடிய ஒரு 3 வலையொலிகளில் இருக்கக்கூடிய காணொளிகளை எல்லாம் நேற்றைய தினத்திலிருந்து ஆய்வு செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த வலையொலியில 1000 காணொலி இருந்தாலும் 1000 காணொலியையும் அவங்க ஆய்வு செய்ய போறாங்க. நேற்றைய தினத்திலிருந்து இதற்காக பணியை வந்து தொடங்கியிருக்காங்க. அவங்க நல்ல முறையில தான் காணொலி போட்டிருக்காங்களா இல்ல யாரையாவது நாசமாக்குற முறையில போட்டிருக்காங்களா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இந்த ஒரு ஆய்வு. ஏதாவது பெண்களை பற்றி தரக்குறைவான முறையில தவறா சித்தரிச்சு ஏதாவது போட்டிருக்கானுங்களா அப்படிங்கிறத பாக்குறதுக்காகவும் இந்த காணொலி. அந்த வலையொலிய உள்ள போய் ஆய்வு செஞ்சுதான் கண்டுபிடிக்கணும்னு இல்லை, உள்ள போனாலே தெரிஞ்சு போவோம். இந்த வலையொலி ஒரு கேடுகட்ட வலையொலி, பெண்களை பற்றி ஆபாசமா சித்தரிக்கிறது, தமிழ் தேசியம் பேசக்கூடிய நபர்களை பற்றி ரொம்ப கேவலமான முறையில பேசுறது, வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை இழுக்கிறது, இதை தொடர்ச்சியா செய்வானுங்க. கேடுகட்ட கேவலமான பிறவிகள். ஒருத்தன் பிறப்பாலேயே கேவலமானவனா இருக்கிறது இல்லை, ஆனா திராவிடன் வந்து பிறப்பாலேயே கேவலமானவனா இருப்பான். அதுக்கு எடுத்துக்காட்டுது பெரியார் தான். அந்த பெரியாரை பின்பற்றக்கூடிய 3 வலையொலிகள், அந்த வலையொலியை நடத்துறவனுங்க பெரியாரை பின்பற்றானுங்க. அந்த வலையொலியும் பெரியாரை தான் பின்பற்றி போயிட்டு இருக்கு போல. ஏன்னா பெரியார் வழியிலே போகுது ஆபாசமா, அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. எந்தெந்த வலையொலின்னு பார்த்தோம்னா u2 brutus ஒரு மைனரு, arakalagam அது ஒரு அறவேக்காடு கழகமா இருக்கும் போல. அடுத்து tribes வலையொலியை நடத்தக்கூடிய பழைய கிருபாமோகன் பாலியல் வழக்குல மாட்டி அப்புறம் வெளில வந்து அப்புறம் தூய தமிழ் பெயர் நம்மளுடைய மன்னன் கரிகாலனுடைய பெயரை தன் பெயரை மாற்றிக்கொண்டார். ஏன்னா அது வச்சுக்கிட்டாதான் அங்க ஓட்ட முடியும் பொழப்ப. பல பேர் பேரை மாத்திக்கிட்டு சுத்திக்கிட்டு இருப்பாங்க. எதுக்காக மாத்துறாங்கிறத நம்ம சாதாரணமா ஒரு காலத்துல கடந்து போயிட்டு இருந்தோம். ஆனா இப்பெல்லாம் வந்து ஏன் அவங்க பேரை மாத்துறாங்க அப்படிங்கிறது நமக்கு புரிய வருது. மதிவதனின்னு வைப்பாங்க, கரிகாலன்னு வைப்பாங்க, வீரலட்சுமின்னு வைப்பாங்க. ஏன் அவங்க எல்லாம் மாத்துறாங்கிறது இப்பதான் நமக்கு புரியுது. இந்த மாதிரி மக்களே, எதற்காக இந்த வலையொலி மீது, இந்த வலையொலியில் இருக்கக்கூடிய காணொலிகளை மத்திய தகவல் தொழில்நுட்ப அமைச்சகம் விசாரிக்குது அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். இந்த விசாரணை முடிவுல இவனுங்க ஏதாவது தவறு செஞ்சிருந்தாங்கன்னா, செஞ்சிருக்காங்க அது வேற விஷயம், இவர்களுக்கு தண்டனை மிகப்பெரிய அளவுல கடுமையா இருக்க போகுது. ஏன்னா இதை வந்து மாநில அரசு விசாரிக்கல, தமிழ்நாடு சைபர் கிரைம் விசாரிக்கல, அதை முதல்ல தெளிவா புரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டு காவல்துறை விசாரிக்கல, மத்திய தகவல் தொழில்நுட்ப அமைச்சகம் இந்திய அளவுல இருக்கக்கூடிய சைபர் கிரைம். ஏற்கனவே இந்த கரிகாலன் நடத்திய ரூட்ஸ் தமிழ் என்கிற வலையொலி முடக்கப்பட்டது. அதுக்கு காரணமும் மத்திய அரசு தான் அப்படின்னு சொல்லி ஏதோ உருட்டிக்கிட்டு இருந்தாங்க. கேவலமா கேடுகட்ட முறையில நடத்தினா கொஞ்சம் கொஞ்சம் யூடியூபே முடக்கி விட்டுரும். என்ன பண்ணி எப்ப பார்த்தாலும் 18+ வீடியோவை போட்டுக்கிட்டு இருக்க, இது நான் அந்த பிளாட்ஃபார்ம் கிடையாதுப்பா இது அப்படின்னு சொல்லி யூடியூபே முடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது மத்திய அரசு மேல பழிய போடுவாங்க, ஏதாவது பேசுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ உண்மையாவே இவர்கள் யோக்கியர்களா அப்படின்னு நம்ம பார்க்கணும் இல்லையா?
உங்க பெரியாரை பத்தி பேசுங்க, பெரியாரின் தத்துவத்தை பத்தி பேசுங்க, பெரியார் இதெல்லாம் செஞ்சிருக்காரு அப்படிங்கிறத பத்தி பேசுங்க. அதெல்லாம் பேச மாட்டானுங்க. அடுத்தவன் போன்ல இருக்கக்கூடிய ஆடியோ எடுத்து வெளியிட்டுறது. நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்கள் கைது செய்யப்பட்ட போது அவருடைய தொலைபேசி திருச்சி டிஐஜி வருண்குமாரால் பறிக்கப்படுது. அதுல இருக்கக்கூடிய ஆடியோக்களை அங்கங்க ட்விட்டர்ல 2-3 பயனுள்ள வச்சுக்கிட்டு வெளியிட வைக்கிறது, இங்க யூடியூப்ல ஒன்று விட்டு அந்த வீடியோ போட விடுறது, இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தாப்புல. அதுல நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த அக்கா வெண்ணிலா தாயுமானவன் அவர்கள் மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்பட்டாங்க. கட்சியில வந்து இப்ப அக்கா காளியம்மாள் அவர்கள் பாதிக்கப்பட்டாங்கன்னா அண்ணன் seeman அவர்கள் பிசிறி என்கிற ஒரு வார்த்தையை சொல்லிட்டாரு. அந்த ஆடியோவை அக்கா கேட்கறாங்க. அதுக்கப்புறம் ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க. அதுக்கப்புறம் சரியா எதுலையும் கலந்துக்கிறது இல்லை, அப்புறம் வெளியில போறாங்க. கட்சி ரீதியாகவே இவ்வளவு பிரச்சனை இருக்குன்னா ஒண்ணும் இல்லை, ஒரு தவறான வார்த்தை, அது ஒரு தவறான வார்த்தை தான். அந்த வார்த்தையை அண்ணன் seeman அவர்கள் சொன்னதாவே இருக்கட்டுமே, அது கட்சிக்குள்ளே இந்த அளவுக்கு பிளவை ஏற்படுத்துதுன்னா ஒரு பெண்ணை பற்றி ஆபாசமாக பொது வெளியில இந்த யூடியூப்ல போடுறதுங்கிறது தனிப்பட்ட வாழ்க்கையில குடும்பத்துக்குள்ள எவ்வளவு பாதிப்பை ஏற்படுத்துங்கிறத பார்த்துக்கோங்க. பெண்கள் பொதுவெளிக்கு வர்றதே கஷ்டம். பெரும்பாலும் பெண்கள் வர்றதில்லை, ஒரு சில பெண்கள் தான் வராங்க. அவங்க வந்து முதல்ல இந்த களத்துல ஸ்டாண்டர்டா உறுதியா நிக்கிறது அதை விட கஷ்டம். எத்தனை மிரட்டல்கள் வரும், எல்லாமே நடக்கும். அதுல இவனுங்க ஒரு பக்கம் ஆபாசமான முறையில சித்தரிச்சு போடுறானுங்க. கேட்டா நாங்க தான் பெண்களுக்கே உரிமை வாங்கி கொடுத்தோம், பெரியார் இல்லைன்னா நீங்க புடுங்கி இருப்பீங்களா, பெரியார் தான் புடுங்கி நட்டாரும்பானுங்க. ஆனா ஒரு பெண்ணை எப்படி பொது வெளியிலிருந்து வீட்டுக்குள்ள முடங்கி கிடக்கக்கூடிய அளவுக்கு அவங்கள உளவியலா டிஸ்டர்ப் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு டிஸ்டர்ப் பண்ணுவானுங்க. இதை பண்ணுனானுங்களா? மத்திய தகவல் தொழில்நுட்ப அமைச்சகம் தான் விசாரிச்சுக்கிட்டு இருக்கேன், நம்ம எதுக்கு சொல்லணும் அப்படின்னா இது விசாரிக்கலாம் வேண்டியதில்லை. வலையொலியில 1000 காணொலி இருக்கும், 1000த்தையெல்லாம் பார்க்க வேண்டியதில்லை. உள்ள போனாலே தெரியும். இந்த வலையொலியை கிளிக் பண்ணி உள்ள போயிட்டாலே தெரியும் இது ஒரு ஆபாச வலையொலி, இது 18+, குடும்பத்தோடலாம் உட்காந்து பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு கேடுகட்ட கேவலமான முறையில தான் இந்த வீடியோக்கள் போடுவானுங்க. இப்படிதான் இவனுங்க பதிவுகள்லாம் இருக்குங்கிறத ஆய்வுலாம் பண்ண வேண்டியதில்லை. மத்திய உள்துறை அமைச்சகம் உண்மையாகவே இந்த காணொலிகளை எல்லாம் ஆய்வு செய்து உண்மையான ரிப்போர்ட்டை நீதிமன்றத்துல கொடுத்தாங்கன்னா இவனுங்க சிறைக்கு போவது உறுதி. அது அவனுங்களே இன்னைக்கு உணர்ந்திருக்கானுங்க. அவனுங்க இன்றைய தினம் சமூக வலைதளங்கள்ல கொஞ்சம் அடக்கி வாசிச்சதை நான் பார்க்க முடிஞ்சது. ஏன் அப்படின்னா பயத்துல இருக்கானுங்க, கொஞ்சம் பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. நீங்க சொல்லி தானே நாங்க பண்ணணும். seeman அவர்களை எப்படியாவது இந்த அரசியல் களத்திலிருந்து ஓட வைக்கணும். அதுக்கு முதல்ல நம்ம என்ன பண்ணணும்? seeman அவர்களை மட்டும் விமர்சிக்க கூடாது. seeman அவர்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள், அண்ணன் seeman அவர்களுடைய மனைவி, நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய பெண்கள், அக்கா காளியம்மாள், அக்கா வெண்ணிலா தாயுமானவன் அவர்கள் எல்லாரையும் போட்டு விமர்சிச்சு அவங்களை எல்லாம் முதல்ல இங்கிருந்து ஓட வைக்கணும். அப்படிங்கிறதுக்காக எங்களுக்கு நீங்க ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்தீங்க, அந்த ப்ராஜெக்ட் தானே நாங்க செஞ்சோம். எங்களுக்காக நீங்க மத்திய தகவல் தொழில்நுட்ப அமைச்சகத்துக்கு பேசுங்க, நாங்க காணொலி போட்டது உண்மைதான், தவறான முறையில பெண்களை சித்தரிச்சது உண்மைதான், எல்லாமே பண்ணியிருக்கோம். உண்மையான ரிப்போர்ட்டை நீதிமன்றத்துல கொடுத்தாங்கன்னா நாங்க உண்மையாவே பல செருப்படியை வாங்க வேண்டியது இருக்கும், சிறைக்கு செல்வது உறுதி அப்படிங்கிறத உணர்ந்திருக்கானுங்க. நீங்க எல்லாம் சிறைக்கு போனீங்கன்னா என்ன பண்ணுவீங்கன்னு தெரியல. ஆனா உங்களை பொருளாதார ரீதியா பாத்துக்கிறதுக்கு ஆள் இருக்கு, அதுல பிரச்சனை இல்லை. ஆனா சிறைக்குள்ள உங்களை சிதைச்சுறதுக்கு நிறைய பேர் இருக்கிறதா தகவல் வந்துகிட்டு இருக்கு. நீ உள்ள வாட உன் தொண்டைய கட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா சிறையில இருக்கக்கூடிய திராவிடர்கள் யாருன்னு பார்த்தோம்னா, ஒண்ணு மணல் திருடினவனா இருப்பான், இன்னொன்னு சாராயம் வித்தவனா இருப்பான். இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு பாலியல் வன்கொடுமை நடந்தது, அந்த மாதிரி எங்கேயாவது பொம்பளை பிள்ளைகிட்ட சீண்டுனவனா இருப்பான், கஞ்சா வித்தவனா இருப்பான். இவனுங்க தான் திராவிடர்களா உள்ள இருக்காங்க. ஆனா தமிழ் தேசியத்தை நேசிக்கக்கூடிய நபர்கள் சில சூழ்நிலை காரணமாக சில தவறுகளை செய்திருந்தாலும், சில போராட்ட காலத்தில் நின்று அனுமதி இல்லாமல் போராடிட்டாங்க, இவங்களுக்கு எதிராக பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் உள்ள இருக்காங்க. நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் பல பேர் உள்ள இருக்காங்க, சிதைச்சு விடுறதுக்கு ரெடியா இருக்காங்க. நீங்க ஒன்னும் செந்தில் பாலாஜி மாதிரி விஐபி கிடையாது. உங்களுக்கு தனி அறை சிறைக்குள்ள ஒதுக்கி உங்களை பாதுகாத்து வச்சு உங்களுக்கு ஈவினிங் நேரத்துல இனிப்புகள் வழங்கி ஸ்நாக்ஸ் கொடுத்து உங்களை 3 நேரமும் நல்லா கவனிச்சுக்கிறதுக்கு நீங்க ஒன்றும் செந்தில் பாலாஜி கிடையாது. பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல்லேருந்து உணவு உங்களுக்கு போகாது. ஜெயிலில் போகிற சாப்பாட்டை தான் சாப்பிட்டாகணும். அங்கே இருக்கிற கேன்டீன்ல வேணா நீங்க காசு கட்டி சாப்பிட்டுக்கலாம். ஆனா உங்களுடைய நிலைமை நினைக்கும் போது ரொம்பவே பரிதாபமா இருக்கு. நம்ம தான் ஆளுங்கட்சியா இருக்கோம், நம்மள ஒரு மயிரும் புடுங்க முடியாது, எப்படி நம்மள ஒரு மயிரும் புடுங்க முடியாது அப்படிங்கிற அதிகார திமிரு இருக்கு பாருங்க. இந்த அதிகார திமிரு, அந்த கொட்டத்தை அடக்கியே ஆகணும். எவனுக்குமே இந்த ஒரு திமிரு வரக்கூடாது. நம்ம ஆளுங்கட்சி, நம்ம ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற திமிரு. 5 வருஷம் தானே ஆளுங்கட்சியா இருப்பீங்க. ஆனா உங்களை சட்ட ரீதியா நடவடிக்கை எடுத்து உங்களை இன்னைக்கு இல்லை என்னைக்கா இருந்தாலும் உங்களை சிதைக்கிறது உறுதி. சிதைக்கிறதுனா என்ன? சட்டப்படி உங்களை நடவடிக்கை எடுத்து சிறைக்கு அனுப்புறது உறுதி. காணொலியை வந்து நீங்க மக்களுக்கு ஒரு பொதுவான பார்வை இருக்கலாம், அவங்க போட்ட காணொலியெல்லாம் டெலீட் பண்ணிட்டா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு. டெலீட் பண்ணாலும் அதை கண்டுபிடிச்சிருவாங்க மக்களே. சைபர் கிரைம் அதை வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. எத்தனை காணொலி இது வரைக்கும் போட்டிருக்காங்க, எந்தெந்த வீடியோவை டெலீட் பண்ணியிருக்காங்க, எந்தெந்த வீடியோவை பிரைவேட்ல வச்சிருக்காங்க, எல்லா டீட்டெயில்ஸும் அவங்க எடுத்துருவாங்க. அதனால அதெல்லாம் தப்பிக்க முடியாது. மத்திய தகவல் தொழில்நுட்ப அமைச்சகம் உடனே சொல்லுவானுங்க, ஒன்றிய அரசு சீமானுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு சப்போர்ட்டா வந்துருச்சு, மத்திய தகவல் தொழில்நுட்ப அமைச்சகம் எங்களை பழிவாங்க பாக்குறாங்க பாத்தியா, இதுதான் சொன்னோம், இதுக்கு தான் சொன்னோம், சீமான் அவர்களுக்கு ஆதரவு கொடுக்காதீங்க, பிஜேபியோட பி டீம்னு சொன்னோம் அப்படின்னு சொல்றது கூட இவனுங்க வாய்ப்பு இருக்கு. ஆனா இனிமே கொஞ்சம் அடக்கி வாசிப்பானுங்கன்னு நினைக்கிறேன். அது எவனா இருந்தாலும் சரிதான்.
இனிமே வந்து சரி நாய் ஏதோ குலைச்சிட்டு போகுது, எதுக்கு நடவடிக்கை எடுத்துக்கிட்டு அப்படி இப்ப சாதாரணமா கடந்து போயிட்டு இருந்தோம். அப்படியே இவனுங்க மேல வழக்கு கொடுத்தா யாராவது பொறுப்பாளர் போய் லோக்கல் ஸ்டேஷன்ல ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுப்பாங்க, அவ்வளவுதானே ஒழிய நாம் தமிழர் கட்சியோட அபிஷியல் அட்வொகேட் டீம் வந்து இறங்குனது கிடையாது. ஏதோ குலைச்சிட்டு போறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதை நம்ம விட விட ரொம்ப அட்வான்டேஜ் எடுத்துக்க ஆரம்பிச்சிட்டானுங்க, ரொம்ப பேச ஆரம்பிச்சிட்டானுங்க. இப்பதான் வந்து பெரிய ஆப்பு வச்சிருக்கோம், எல்லாத்துக்கும் இப்பதான் ஆப்பு வச்சுக்கிட்டு வரோம். இவனுங்க நிச்சயமா ஆப்புக்கு தயாராகிக்கிட்டு இருக்கோங்கிறத அவனுங்களே உணர்ந்துகிட்டு இருக்கானுங்க. இவனுங்களுக்கு நிச்சயமா தண்டனை பெற்று தருவோம்.